SSLC 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தமிழ் புத்தகத்தில் கருணாநிதியோட வாழ்க்கை வரலாறை போடுறாரு. டெவலப்மெண்ட் stalin எவ்வளோ கொழுப்பு பாருங்க. இவங்க அப்பாவை தலையை தூக்கி வச்சுக்கிற அளவுக்கு உங்கள் அப்பா நல்லவர் இல்லை மிஸ்டர் stalin, நான் சொல்கிறேன், உங்களுக்கே தெரியும். உங்கள் தலையில் தூக்கி வைக்கிற அளவுக்கு உங்கள் அப்பா நல்லவர் இல்லை, மிகப்பெரிய சாதனையாளர் இல்லை. அவர் நல்லவர், சாதனையாளருங்கிறது தனிப்பட்டதில் இருந்தாலும் சாதனையாளர் இல்லை, நல்லவர் கிடையவே கிடையாது உங்கள் அப்பா. உங்கள் அப்பாவின் ஆதி முதல் அந்தம் வரை நான் தெரிந்தவன். தயவுசெய்து சொல்கிறேன், வருங்கால மாணவர்களுக்கு இல்லாத விஷயங்களை உங்கள் அப்பாவை பற்றிய பல உண்மைகளை மறைச்சு இப்படி பண்ணாதீங்க. ஒரு நேதாஜியை பற்றி நீங்கள் பாடப்புஸ்தகத்தில் கொண்டு வரலாம். நாட்டுக்காக உயிரை தியாகம் செய்த ஒரு வீரர். காந்திஜிக்கு அரசியல் ரீதியாக அவர் பல தவறுகளை பண்ணியிருந்தால் கூட தனி மனிதனாக காந்தி நல்ல மனிதர் அப்படிங்கிறதுனால ஒரு காந்தியை பற்றி சொல்லலாம். நாட்டுக்காக உயிரை கொடுத்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க தமிழ்நாட்டிலேயே. ஒரு சின்ன மருது பெரிய மருது இருக்காங்க, ஒரு கட்டபொம்மன் இருக்காங்க, பூலித்தேவன் வந்து வெள்ளையர்களை எதிர்த்து போராடணுன்னவங்க இருக்காங்க. இது மாதிரி பல பேர் இருக்காங்க. அவர்களை பற்றியெல்லாம் நீங்கள் பாடத்திட்டத்தில் கொண்டு வரலாம். சரி, அரசியல் தலைவர்கள் அப்படின்னு நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து அவரோட இணைஞ்சு பணிபுரிஞ்சார் நேதாஜியோட, அவரை பற்றி சொல்லலாம். எளிமையாக வாழ்ந்த காமராஜரை பற்றி சொல்லலாம், கக்கனை பற்றி சொல்லலாம், அண்ணாதுரை வரை சொல்லலாம், எம்ஜிஆரை பற்றி கூட நீங்கள் சொல்லலாம், சொந்த காசை செலவு பண்ணவர். ஆனால் கருணாநிதியை பற்றி நீங்கள் சொல்கிறீங்க பாடப்புத்தகத்தில் அப்படின்னா ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயம். கருணாநிதின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் என்ன சொல்கிறேன், ஸ்டாலினுக்கு உண்மையை சொல்லுங்கள், உங்கள் அப்பாவை பற்றின உண்மையை சொல்லுங்கள். நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்கள்ல, முத்துவேல் கருணாநிதி stalin அப்படிம்பீங்க. முத்துவேல்லேருந்து ஆரம்பிங்க உங்கள் கருணாநிதி கதையை. முத்துவேல் எப்படி இருந்தார், என்ன நிலைமையில் இருந்தார், என்ன பொருளாதார நிலைமையில் இருந்தார், என்ன பண்ணி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார் சொல்லுங்கள். கருணாநிதிக்கு அடுத்து வந்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் சொன்னபோது ஓசி ரயில் ஏறி வந்தார்னு சொல்கிறாங்களே, ஓசி ரயில் ஏறி வந்த கதையை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் 3 மனைவிகளை திருமணம் செய்த கதையை சொல்லுங்கள். முதல் மனைவியை கொன்றதே இவர்தான் என்று சிதம்பரம் ஜெயராமன் போன்றவர்கள் கண்ணீர் வடித்தார்களே, அந்த கண்ணீர் கதையை பற்றி சொல்லுங்கள். அடுத்தடுத்தது மூன்றாவது மனைவிக்கு எப்படி பஞ்சாயத்து நடந்தது, எப்படி குழந்தை பிறந்தது, அண்ணாவிட்ட பஞ்சாயத்து போய் அண்ணா என்ன சொன்னார், எந்த சூழ்நிலையில் மூணாவது மனைவியை கல்யாணம் பண்ணார், அந்த கதையை சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் மதுவை முத முதல்ல கொண்டாந்து இன்றைக்கி இளைஞர்களை குட்டிச்சவராக்கின கதையை சொல்லுங்கள். கள்ள ஓட்டு கலாச்சாரத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வந்த கதையை சொல்லுங்கள். சர்க்காரியா கமிஷனில் இவர் மேலே வந்த குற்றச்சாட்டுக்களை பற்றி சொல்லுங்கள்.
பெண்ணென்றும் பாராமல் 89ல் ஜெயலலிதாவை உள்ளே இருக்கிற எம்எல்ஏக்களை வச்சு அடிக்க விட்டார், அந்த கதையை சொல்லுங்கள். ஜெயலலிதா மேடத்தை வந்துக்கிட்டு மைக்கில் தகாத மிக கேவலமான வார்த்தைகளால் பேசி அவர் வார்த்தைகளை பற்றி சொல்லுங்கள். ஓபி ராமன் கதையை பற்றி சொல்லுங்கள். ஜெயலலிதாட்டை இவ்வளவு அடிக்க போய் அவங்கள மைக்கில் கெட்ட வார்த்தையில் பேசி சண்முகநாதனை அனுப்பி தன்னுடைய மூன்றாவது மனைவி செய்த தவறுக்காக சமாதானம் பேச காலில் விழுந்த கதையை சொல்லுங்கள். கருணாநிதியை பற்றி சொல்ல வேண்டியது இன்னும் என்னென்ன விஷயங்கள் இருக்குது. எம்ஜிஆருக்கு அவர் பண்ணிய துரோகத்தை சொல்லுங்கள். அவர் அரசியலில் பண்ணின கொலைகளை பற்றி சொல்லுங்கள். annamalai யூனிவர்சிட்டியில் உதயகுமார் எப்படி கொலை செய்யப்பட்டாருங்கிற சரித்திரத்தை சொல்லுங்கள். ஜெயிலுக்கு போகும்போதெல்லாம் கட்சிக்காரவங்களை தீக்குளிக்க சொன்ன கதைகளை சொல்லுங்கள். ஒரு கதையாக ரெண்டு கதையாக நான் எழுதித்தரேன், பக்கம் பக்கமாக வரும். அந்த இதெல்லாம் மாணவர்களுக்கு சொல்லுங்கள். எல்லாத்தையுமே மறைச்சிட்டு சும்மா கவிதை எழுதினார் கதை எழுதினார்னா யார்கிட்ட இது விடுறீங்க? சும்மா பராசக்தியில் ஒரு சினிமாவுக்கு வந்து ரெண்டு வசனம் எழுதிட்டு அவர் வந்து மிகப்பெரிய சாதனையாளர் என்று ஏற்றுக்கொள்ள முடியுமா? எதை வைத்து அவர் மிகப்பெரிய தலைவருங்கிறது வந்து எதை வச்சு சொல்லுங்கள்? தமிழ்நாட்டு மக்களுக்கு பிடிக்காத பல விஷயங்களை செஞ்சார், அதை சொல்லுங்கள். இவர் பல விஷயங்களை வந்து இயற்கைக்கு மாறாக உண்மைக்கு மாறாக சொல்லி இருக்கிறார். வள்ளுவர் பிறந்த நாளை வைகாசி விசாக நட்சத்திரம் என்பதை மறைத்து யாரோ ஒரு நாலைந்து கூட்டத்தை வச்சுக்கிட்டு அவங்கள வச்சுக்கிட்டு வைகாசி இது மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு தான் வள்ளுவர் பிறந்த நாள்னு சொல்லி சரித்திரத்தை மாற்றின கதையை சொல்லுங்கள். சித்திரை 1ஆம் தேதி உலகத் தமிழர்கள் அனைவரும் தமிழ் புத்தாண்டுன்னு கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது இவர் மட்டும் தனி ஆளாக இருந்து தை மாதம் 1ஆம் தேதி தான் தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லி உலகத்தில் இருக்கும் அத்தனை தமிழர்களுக்கும் செய்த துரோகத்தை பற்றி சொல்லுங்கள். 1.5 லட்சம் தமிழ் மக்களையும் இலங்கையில் வாழ்ந்த தமிழர்களை கொன்றதற்கு துணை போன கதையை சொல்லுங்கள். எத்தனையோ கதைகள் இருக்குது. இந்த கதையெல்லாம் விட்டுட்டு சும்மா பொய்யை சொல்லி இல்லாததை சொல்லி மாணவர்களை இது பண்ண முட்டாளாக்க விரும்புகிறீர்களா stalin? வனவாசம் புஸ்தகத்தை தரேன், அப்படியே அதில் இருக்கிறத அப்படியே அந்த கதையில் சொல்லுங்கள், உங்கள் பாடத்திட்டத்தில் சொல்லுங்கள். கருணாநிதி யார் என்று தெரியட்டும். கண்ணதாசன் என்னென்ன பண்ணி என்னென்ன உண்மைகளை அதில் சொன்னாரோ போட்டு உடைத்தாரோ அந்த கதையை சொல்லுங்கள். கண்ணதாசன் முதுகில் குத்திய கதையை சொல்லுங்கள். சிவாஜி கணேசன் முதுகில் குத்திய கதையை சொல்லுங்கள். எம்ஜிஆரின் முதுகில் குத்திய கதைகளை சொல்லுங்கள். அண்ணா அண்ணா என்று சொல்லிவிட்டு அண்ணா கொள்கைகளெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு ஒரு ஊழல் சாம்ராஜ்யம் நடத்திய அத்தனை கதைகளையும் நீங்கள் சொல்லணும். அப்போ தான் அது உண்மையான கதையாக இருக்கும். அதை விட்டுட்டு ஒரு நல்ல மனிதரை பற்றியா நீங்கள் பாடத்திட்டத்தில் சொல்கிறீங்க? மிகவும் வேதனையான விஷயம். வருங்கால மாணவர்களுக்கு இல்லாத விஷயத்தை, தவறான விஷயத்தை பாடத்திட்டத்தில் போதிப்பது என்பது மன்னிக்க முடியாத குற்றம். அந்த குற்றத்தை stalin செய்து கொண்டிருக்கிறார். நான் சொல்கிறது எப்பவும் dmk தாக்கி பேசுகிறேன், உங்களை தாக்கி பேசுகிறேன் அப்படிங்கிற கோணத்தில் பார்க்காதீங்க. இப்போ மக்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நான் சொல்கிற விஷயம்லாம் உண்மையான தனியாக உட்காந்து சிந்திங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய கருத்தை வந்து நீங்கள் உங்களுடைய சொந்த கருத்தை வந்து நீங்கள் இது பண்ணலாம். நான் சொல்கிறதுல ஏதாச்சும் ஒரு விஷயம் பொய்யான்னு பாருங்கள். நீங்களும் தமிழ்நாடு வரலாறை எத்தனையோ தடவை பார்த்துருக்கீங்க. நான் சொல்கிற பல விஷயங்கள் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். இது எல்லாமே நடந்த விஷயங்கள். கருணாநிதி அவர்களை பொறுத்தவரை கருணாநிதி அவர்களெல்லாம் நாங்கள் ஏன் வெறுக்கிறோம்? அவர் செய்த பல விஷயங்களை கண்ணால் பார்த்தவன் நான். அதனால தான் எனக்கு அப்படி ஒரு வெறுப்புணர்வு வந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அரசியல் தலைவராக இருக்கும்போது மற்றவர்களுக்கு ஒரு உதாரணம் உள்ள ஒரு தலைவராக இருக்கணும். அரசியலில் தில்லு முள்ளு, கொலை கொள்ளை இப்படி பண்ண ஒரு தலைவரை இந்திரன் சந்திரன் என்று சொல்லி மாணவர்களை ஏமாற்றி அதுவும் பாடத்திட்டத்தில் கொண்டு போய் சேர்ப்பதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் கருணாநிதி அவர்களை பற்றிய வரலாற்றை மாணவர்களின் 10வது படிக்கும் மாணவர்களின் பாடத்திட்டத்தில் சேர்த்தது சரியான விஷயம் அல்ல. அது மிகவும் கண்டிக்கத்தக்க விஷயம். இந்த விஷயத்தில் ஸ்டாலினுக்கு எங்களுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கணும். இதை பில்டிங்கை கட்டிட்டு போங்க, நூலகம் கட்டுறீங்க, சமாதி கட்டுறீங்க, 80 அடியில் சிலைங்கிறீங்க, கோமாளித்தனம் பண்ணுறீங்க. வெறும் சிலைகளாக வடிங்க, சமாதியாக வடிங்க. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் அவர் ஒரு நல்ல மனிதராக உண்மையை மறைத்து அதுவும் பாடப்புத்தகத்தில் வைப்பது மன்னிக்க முடியாத குற்றம். அந்த குற்றத்தை ஸ்டாலின் செய்கிறார். வருங்காலத்து சந்ததியினருக்கு ஸ்டாலின் பதில் சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட மோசமான விஷயத்தை செய்ததற்காக வருங்கால சமுதாயம் ஸ்டாலின் அவர்களை கடுமையாக கண்டிக்கும் அப்படிங்கக்கூடிய கருத்தையும் பதிவு செய்வோம்.